பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சசிகலா சுயசரிதை எழுதும் முயற்சியில ஈடுபட்டிருக்காங்களாம். அதோட சிறைக்கு உள்ளேயும் தியானத்தை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வராங்களாம். ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா சசிகலா அரசியல குதிச்சாங்க. ஜெயலலிதா மாதிரியே நடை உடை சிகை அலங்காரம்லாம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இத தமிழக மக்கள் யாருமே ஏத்துக்கல. இதையெல்லாம் பத்தி கவலையே படாத சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராகி முதல்வர் நாற்காலியும் அமர முயற்சித்தாங்க. ஆனா வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சிறை தண்டனையை உறுதி செஞ்சதால முதல்வர் பதவி கனவு தவிடுபொடியாச்சு. சென்னையில இருந்து பெங்களூர் சிறைக்கு சசிகலா போன நாள்ல இருந்து அவங்க அரங்கேற்றி இருக்கிற நாடகங்கள்லாம் ஏராளம். ஜெயலலிதா நினைவிடத்துக்கு போய் மூன்று முறை ஓங்கி அடிச்சு கர்ண கொடூரமான சபதம்லாம் எடுத்தாங்க. அப்படியே திடீர்னு எம்ஜிஆர் வாழ்ந்த ராமாவரம் இல்லத்துக்கு போய் தியானத்துல ஈடுபட்டாங்க. பெங்களூர் சிறைவாசல்ல கணவர் நடராஜனை கட்டி பிடிச்சு கதறி எழுதாங்க. சிறைக்கு போன சசிகலா தினமும் அதிகாலையிலே எழுந்துருவாங்களாம். அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு அங்கேயும் தியானத்தை மேற்கொள்றாங்க. அதுக்கப்புறமா ஜெயில்மேட் இளவரசி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்துகிட்டு பழைய சம்பவங்கள் நினைவுகள்லாம் பேப்பர்ல எழுதுறாங்களாம். இது எல்லாத்தையும் தொகுத்து சுயசரிதை ஒண்ணு வெளியிடும் முடிவுல சசிகலா இருக்காங்களாம். நாட்டையே உலுக்கிய ஷீனா பெரா கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான பீட்டர் முகர்ஜி சிறையில இருக்கும் போது சுயசரிதை எழுத லேப்டாப் வேணும்னு கேட்டிருந்தாரு. அதே மாதிரி தானும் லேப்டாப் கேட்கலாம் அப்படிங்கிற யோசனையில இருக்காங்க போல சசிகலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.